ஹாய் நண்பர்களே, நான் தான் உங்க சோனியா. நீங்க பார்த்துட்டு இருக்கிறத ஆஸ்க் மியூசிக் தமிழ். இன்னைக்கு ஒரு குட்டி ஸ்டோரி தான் சொல்ல போறேன் உங்ககிட்ட. ஒரு ஊர்ல ஒரு குட்டி பையன் இருந்தானா. அவனோட பேரு அப்பு. அவன் அவங்க வீட்டுல பெரியவங்களுக்கு மரியாதையே கொடுக்க மாட்டானா. அவனை நினைச்சு அவங்க அப்பா ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருந்தாரு. அந்த டைம் தான் அவங்க அப்பாவுக்கு ஒரு ஐடியா தோணிருக்கு. அவனை வந்து ஒரு பெரியவர்கிட்ட கூட்டிட்டு போயிருக்காரு. அந்த பெரியவர் என்ன பண்ணிருக்காரு, அவனை கூட்டிட்டு கொஞ்சம் தூரம் நடந்து போயிருக்காரு. அப்ப வந்து ஒரு செடி, சின்ன செடியை காமிச்சு, அப்போ இதை புடுங்கிடுவியா அப்பு அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அதுக்கு அவனும் புடுங்கிடுவேன் தாத்தான்னு சொல்லி புடுங்கி காட்டுறான். இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்து போறாங்க. அதை விட கொஞ்சம் பெரிய செடியா இருக்கு. அதை காமிச்சு, அப்போ இதை புடுங்குவியா அப்போ அப்படின்னு கேக்குறாரு. புடுங்கிடுவேன் தாத்தான்னு சொல்லி அதையும் புடுங்கி போட்டுடுறான். இன்னும் கொஞ்ச தூரம் நடந்து போறாங்க. அங்க ஒரு பெரிய மரம், வயசான மரம் இருக்கு. அதை காமிச்சு, அப்போ இதை புடுங்குவியா அப்போ அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அப்ப அவன் என்ன தாத்தா சொல்றீங்கன்னு சொல்லி ரொம்ப ஆச்சரியமா பாக்குறான். அப்ப அந்த பெரியவர் சொல்றாரு, தீய பழக்கங்களும் இதே மாதிரிதான், சின்ன செடியா இருக்கும்போது முளையிலேயே கிள்ளி எறிஞ்சிடணும். அப்படி இல்லைன்னா இது போல பெரிய மரமா மாறிடும். தீய பழக்கங்களை அப்பவே விட்டுறணும், இல்லைன்னா அதை விடுறது உங்களுக்கு ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லி அப்புக்கு புரியுற மாதிரி சொல்றாரு. அப்புவும் அவனோட தவறு என்னன்னு சொல்லி அவன் புரிஞ்சுக்கிட்டு அவங்க அப்பாவை ஓடி போய் கட்டி பிடிக்கிறான். அவங்க அப்பாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பட்டன் பக்கத்துல ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களால பார்க்க முடியும். பாய் நண்பர்களே.